அரியலூர் பகுதியில் முருங்கை விளைச்சல் குறைவால் உரிய விலை கிடைக்காமல் விவசாயிகள் பெரிதும் சிரமப்படுகின்றனர். இடைத்தரகர்களின் மோசடியை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முருங்கை விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு இதோ.
நாட்டின் வடகோடி இமயமலையை ஆரம்பமாக கொண்ட முருங்கை மரம் பாகிஸ்தான், இலங்கை, ஆப்கானிஸ்தான் என பல்வேறு நாடுகளை கடந்து ஆப்பிரிக்காவையும் எட்டி பெரும் பயணம் மேற்கொண்டது வரலாறாகும். இந்தியாவை பொறுத்தவரை தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா என தென் மாநிலங்களில் முருங்கை அதிகம் சாகுபடியாகிறது. முந்தைய காலங்களில் சொந்த உபயோகத்துக்காக வீடுகளில் மட்டுமே வளர்க்கப்பட்டு வந்த முருங்கை மரம் தற்போது வணிக நோக்கத்துக்காக பல்வேறு தோட்டம் மற்றும் தோப்புகளில் வளர்க்கப்பட்டு வருகிறது. அதிக விளைச்சல் தரக்கூடியதும் வறட்சியை தாங்கி வளரக்கூடியதுமான முருங்கை இனங்கள் பலவும் விவசாயிகளால் பயிரிடப்பட்டு வருகின்றன. வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்தாரால் வழங்கப்படும் விதைகளை கொண்டு முருங்கை சாகுபடி அமோகமாக செய்யப்பட்டு வந்தது. முருங்கை மரத்தின் காய் மட்டுமல்லாது பூ, இலை, பட்டை, வேர் என அனைத்து பகுதிகளுமே உணவுக்காகவும் மருத்துவ உதவிக்காகவும் பல்வேறு பயன்களை தரும் அமுத சுரபியாக விளங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக சாகுபடி செய்யப்படும் முருங்கை மரமானது வறட்சி மாவட்டமான அரியலூரிலும் பயிராகிறது. வறட்சி மாவட்டம் ஆதலால் அதற்கு ஏற்ற ரகங்களான பல்வேறு பயிர்களை விவசாயிகள் பயிரிட்டு வந்தனர். அதனோடு குறைந்த தண்ணீரில் நல்ல பயனை தரக்கூடிய முருங்கை சாகுபடியிலும் அவர்கள் ஈடுபடத் தொடங்கினர். அரியலூர், தாப்பழூர், ஆண்டிமடம் ஒன்றியங்களில் சுமார் 30 ஏக்கருக்கு மேலாக முருங்கை பயிர் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. வீரிய ஒட்டு ரக முருங்கை பயிர்களை விவசாயிகள் அதிகம் வாங்கி பயிர் செய்து வருகின்றனர். மாவட்டத்தில் விளையும் முருங்கை காய்கள் தஞ்சை, கும்பகோணம், திருச்சி மற்றும் சென்னை என தமிழகத்தின் பல்வேறு நகரங்களுக்கும் விற்பனைக்காக அனுப்பி வைக்கப்படுகிறது. சந்தை ஏலக்கடை உரிமையாளர் 100 ரூபாய்க்கு 5 ரூபாய் என கமிஷன் எடுத்துக்கொண்டு மீத தொகையையே விவசாயிக்கு கொடுக்கிறார். ஆனால் இடைத்தரகர்களோ அதிக லாபம் பார்க்கும் நிலைதான் முருங்கையில் காணப்படுகிறது.
வந்து விவசாயத்தில் வந்து கடலை எல்லாம் பயிரும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போது என் ஃப்ரெண்டு சொன்னாப்புல முருங்கை போட்டு நல்லா லாபம் தருதுன்னு சொன்னாப்புல. அதனால் நான் முருங்கை வேறு வாங்கிட்டு வந்து போட்டேன். போட்டோன்னே இந்த வருஷம் வந்து ஃபஸ்ட்லேருந்து போட்டதுனால கொஞ்சம் அனுபவம் இல்லாமல் இந்த வருஷம் புதுசாக போட்டதுனால ஏதோ பாதிக்கு பாதி கொஞ்சம் லாபம் நல்லா தருது. ரெண்டாவது இப்போ 3 முறை எருவு வச்சுருக்கேன், ஒரு நடம் மருந்து அடிச்சிருக்கேன். அடுத்தபடியாக வார வாரம் தண்ணி விட்டால் நல்லா இருக்குங்கிறாங்க. 2 வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி விட்டுட்டு இருக்கேன். அதனால் சில வார வாரம் காய குடித்தால் சனிக்கிழமை சனிக்கிழமை சிலாகாலில் போட்டுக்கிட்டு இருக்கேன். வந்து இங்கேயே எடுத்துகிட்டு ஆட்டோவில் வந்து ஏற்றிட்டு போயிடுறாங்க.
இதன் காரணமாக விவசாயிகளுக்கு மிகுந்த நஷ்டமே வாடிக்கையாகி விடுகிறது. விவசாயிகள் பயன்பெறும் வகையில் உடையார்பாளையத்தில் முருங்கை பவுடர் தயாரிக்கும் தொழிற்சாலையை அமைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுக்கின்றனர். இதன் மூலமாக மட்டுமே விவசாயிகள் உரிய லாபத்தை பெற முடியும் என்றும் இடைத்தரகர்களின் குறுக்கீடுகளை தவிர்க்க முடியும் எனவும் விவசாயிகள் ஒருமித்த குரலில் தெரிவிக்கின்றனர்.
எங்கள் பகுதியில் வந்து ஒரு முருங்கைக்காய் பவுடர் மில் வந்தாக்கா எங்கள் பகுதி விவசாயிக்கு அனைத்து பேருக்கும் மிகவும் நன்மையாக இருக்கும். இந்த வருஷம் ரொம்ப காய்ப்பு திறன் மிகவும் கம்மி. நான் ஒரு வாரத்துக்கு 5 டன்னு காய் எடுப்பேன். என்னால் வந்து இப்போ அரை டன் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ செஞ்சு பார்க்குறேன். செய்கிற வரைக்கும் எதுவுமே பண்ண முடியல. விவசாயிக்கு நன்மை கிடைக்கணும்னா எங்கள் பகுதிக்கு ஒரு முருங்கைக்காய் பவுடர் மில்லு வந்தே தீரணும். வந்தால் எங்கள் பகுதி விவசாயிக்கு மிகவும் மிக மிக நன்மையாக இருக்கும்.
முருங்கை பவுடர் தயாரிக்கும் தொழிற்சாலை அமைக்கப்பட்டால் ஏராளமான வேலையின்றி இருக்கும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் சூழ்நிலையும் உருவாகும் என்பதால் தமிழக அரசு விரைந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென விவசாயிகள் கோருகின்றனர். சத்தியம் செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.